ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel guys. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் இரண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த இரண்டாவது ப்ரோமோ என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், அதாவது ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்கும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருமே வந்து வீடியோவாக வந்து பேசி வந்து ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதில் எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம், ஆரி அர்ஜுனன் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாரு, சீசன் ஃபோரோட டைட்டில் வின்னர். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் ஆரி. அவரும் பேசி யாருக்கு, கமருதீனுக்கு வந்து, சாரி கமருதீனுக்கு இல்லை, அவர் பேர் என்னங்க, இவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாப்புல. நம்ம சாண்ட்ரா பிரஜன் இருக்கிறாப்புல, பிரஜனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி, நீ எதுக்காக வந்திருக்கிற, ஸோ என்ன மாதிரியான கேமை விளையாடிக்கிட்டு இருக்க, உன்னை என்ன சொல்லி அனுப்பியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஸோ அவங்களுடைய நட்பை வந்து காட்டுற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் கோ கண்டஸ்டன்ஸ் நிறைய எஃப்ஜேக்கு, அதே போல் வந்து கமருதீனுடைய ஃப்ரெண்டு, கனியோட ஃப்ரெண்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஓகேங்களா. ஸோ அதாவது கமருதீனுக்கு வந்து விஜய் விஷாலா, விஜய் விஷால் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, அது யாருன்னு தெரில எனக்கு. ஸோ கனிக்குமே யாரோ ஒருத்தங்க பேசியிருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு மியூ மியூசிஷியன் மாதிரி தெரியுது. அவங்க கனிலாம் வாயில் கையை வச்சுக்கிட்டு ஐயோ அப்படியே சாதித்த மாதிரி அவங்க கொடுக்குற ரியாக்ஷன்லாம் தாங்க முடியல. அவங்க அப்படியே கேமை ரெண்டாக கிழிச்சு தள்ளுன மாதிரி அவங்க கொடுக்குற ரியாக்ஷன்லாம் தாங்க முடியல கைஸ். ஸோ உங்களால் அதை வந்து எப்படி அக்செப்ட் பண்ண முடியுது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். ப்ளஸ் வந்து ம் ஸோ ஆரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பிரஜனை வந்து நீ எதுக்காக நீ வந்து காட்டு, உள்ளே வந்து எதுக்காக லைவில் வர காட்டுறாங்க, ஸோ நீ ஏதாவது பண்ணு ஏதாவது செய் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் வந்து கமருதீனுக்கு வந்து அவரோட ஃப்ரெண்டு சப்போர்ட் பண்ண, இன்னொரு பக்கம் எஃப்ஜேக்கு அவர் பெப்பா ஃபுட்டியா யாரோ ஒருத்தர் தான் நினைக்கிறேன். ஸோ அவர் உட்காந்து இனி வரக்கூடிய வாரங்களில் நீ தாண்டா அந்த வீட்டை வந்து கலகலன்னு வச்சுருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஸோ மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரை வந்து பயங்கரமாக வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவங்களுடைய நண்பர்களெல்லாம் எல்லாரையும் அனுப்பி விட்ருக்குறாங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாரும் வந்து பேசுகிறத பார்த்து அவங்க எனர்ஜியாகி நம்ம எல்லாருக்கும் அழகான சூப்பரான கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதே போல் ப்ளஸ் வந்து கிரியேட்டிவ் டீமாக இருக்கக்கூடிய பிக் பாஸ் டீம்ஸ் அவங்களுடைய ஒரு சுவாரஸ்யம் அல்லாத ஒரு டாஸ்க்கை வந்து எப்போதுமே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு மைனஸ், நம்ம இந்த கேம் ஷோவுக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ் வந்து பிக் பாஸ் டீமும் ஒரு காரணம். ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு எனர்ஜெட்டிக்காக அவங்க விளையாடக்கூடிய கேம்களை வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அவங்க கொடுக்காமல இது ஒரு மொக்க கேமு சப்ப கேமு இதெல்லாம் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு ஒரு கேமை கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த கேமை அவங்க எப்படி விளையாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பயங்கரமான ஒரு டெவில் டாஸ்க்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஃபேக்ட்ரி டாஸ்க்கு, அப்புறம் அந்த கோழி முட்டை டாஸ்க்கு, இந்த மாதிரி ஏதாவது பழைய டாஸ்க்கே திரும்ப வச்சாலும் சரி அது உருப்படியான ஒரு டாஸ்க்காக வைக்கலாம். வச்சா பயங்கரமாக விளையாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் கைஸ். ஆனால் என்னதான் இவங்களுக்கு நம்ம அறிவுரை வந்து கண்டஸ்டண்ட்டாக இருந்த நம்ம விஜய் சேதுபதி சொன்னாலும் சரி, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாலும் சரி, அவங்க திரும்ப திரும்ப சென் சொன்னதே தான் செய்ய போகிறாங்க, செஞ்சதே தான் திரும்ப திரும்ப செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது இந்த சீசன் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு ஒரு இம்மெச்சூரான ஒரு கண்டஸ்டன்ஸை வந்து உள்ளே எடுத்து போட்டிருக்கிறாங்க. வெளிப்பா வெளிப்பார்வைக்கு பயங்கரமாக நான் அப்படி நீ இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது. கேம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாக வந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரோமோ பார்த்து அப்படின்னு சொல்லுங்கள். அதே போல் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்து நாமினேஷன் வந்து நடந்துச்சு. அந்த ப்ரோமோ வந்து பார்க்கும்பொழுது மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணுறது சாண்ட்ரா அண்ட் பிரஜின் ரெண்டு பேரும் கப்புலாக சேர்ந்து தான் வந்து விளையாடுறாங்க, தனித்தனியாக இண்டிவிஜுவலாக தான் விளையாடுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க கேமை வந்து நான் பார்க்கணும், சாண்ட்ராவோட கேமை பார்க்கணும், பிரஜினை வெளியே அனுப்புங்க, இல்லை பிரஜினை வந்து உள்ளே வைங்க, சாண்ட்ராவை வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் மோஸ்ட்டாக எல்லாருமே நாமினேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், சண்டையாக இருக்கட்டும், அது வரக்கூடிய வாரங்கள்லேயோ நாட்கள்லேயோ வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோங்க guys. Tarun hi hi Tarun bro வாங்க. பப்பி குட்டி ஹாய் வாங்க பப்பி குட்டி. அனு ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா அனு? வாங்க. Okay Livingston, so second like super bro Livingston bro, nice nice bro. Happy afternoon Prakash bro, happy afternoon bro. சொல்லுங்கள் ப்ரோ, ப்ரோமோ பார்க்கும்போது அப்படி ஃபயராக இருக்குதா அப்படின்னு சொல்லுங்கள். வாணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க வாணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Vani. Promo two housemates and family friends advice wishes சொல்லிருக்கிறீங்க. அவங்க என்னதான் விஷ் பண்ணாலும் இவங்களுடைய விஷ் தெரியும்ல, அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியதர்ஷினி ஹாய் பிரியதர்ஷினி வாங்க. ஸோ அப்சனா ஹாய் அப்சனா வாங்க, welcome. சூப்பராக பார்த்துருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து பிரகாஷ் ப்ரோ, என்ன சாப்பிட்டியா ப்ரோ? சாப்பிட்டாச்சுங்க சாப்பிட்டாச்சுங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும். ஓகேங்களா, சூப்பராக பார்த்துருக்கிறீங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணுறாங்களா, இல்லை இம்ப்ரெசிவாக வந்து டாஸ்க்கு கொண்டு போகிறாங்களா, இல்லை எப்போவுமே இருக்கிற மாதிரி தான் இருக்க போகுதா அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதாவது இவங்களோட கேமை பார்த்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்க்குறதெல்லாம் நான் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேங்க. So twenty four into seven பார்க்குறத விட்டுட்டு எபிசோடாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் எபிசோடும் பார்க்குற மாதிரி இல்லாமல் போயிடுச்சு. அதனால் எபிசோடையும் வந்து ஸ்கிப் பண்ணுற மாதிரி போயிட்டுருக்கு. பார்ப்போம் இந்த வாரமாவது கொடுக்கக்கூடிய டாஸ்க்கு, வீக்லி டாஸ்க் என்ன மாதிரியான டாஸ்க்கு கொடுக்க போகிறாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ நிச்சயமாக ஒரு நல்ல டாஸ்க்காக கொடுப்பாங்க நம்புகிறேன். இல்லை அப்படின்னா இழுத்து மூடுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, லிவிங்ஸ்டனுக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது. ஷர்மிளா ஹாய், ஷர்மிளா ஹாய்மா, வாங்க, welcome. சூப்பருங்க. ஸோ அனைவருமே பார்க்குறீங்க, எல்லாருமே ஒரு லைக் பண்ணிவிடுங்க வீடியோக்கு. அதே போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்ஸை கண்டிப்பாக கொடுங்க. Thank you so much guys. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.